சிலருக்கு வயிறு மேல் வயிறு மட்டும் உப்பி இருக்கும். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முக்கியமான காரணம் செரிமானம் இல்லாமல் இருக்கும். அந்த சிறுகுடல்ங்கிறது வந்து அவ்வளோ நீளமான குடல், அதில் செரிமானம் சரியாக இல்லாமல் இருக்கும். இல்லை உங்களுக்கு அல்சர்னால அந்த இடம், அந்த சிறுகுடல், அந்த மேல் வயிறில் அல்சர் இருக்கிறதால அது கொஞ்சம் வீங்கி வர்றது. முன்னாடியெல்லாம் நீங்கள் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. அந்த உப்புசம் சாப்பிட்டோன்னு உப்புசம் வர வர அது வர வரவே இப்போ உங்களால் கம்மியாக சாப்பிட்டா கூட அது உப்புசமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் இது போல் இருக்குது. சில நேரங்களில் நீங்கள் கோபப்படுறவங்களா இருக்கிறீங்க. அல்சர் கிடையாது, ஜீரண பிரச்சனை கிடையாது, கோபம் அதிகமாக வருது, எடுத்ததுக்கெல்லாம் வருது. கொஞ்சம் நான் கொஞ்சம் பர்ஃ பர்ஃபெக்டாக இருப்பேன். எல்லாரும் அது மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினச்சா வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நெய்பர்ஸும் சரி, ஒரு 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 மோட்ரு போடணும், ஒரு டே ஒரு ஒரு குடியிருக்கிற இடத்துல ஒரு மோட்ரு போடணுன்னா கூட என்னோடய பர்ஃபெக்ட் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. வீட்டில் எல்லாம் எடுத்தாங்கன்னா பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரையிலும் அந்தந்த இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறேன், அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்படி பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பல இதில் நீங்கள் இருக்கலாம். அது போல் இருக்கக்கூடிய நபர்கள், அதனால் எனக்கு கோபம் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு, அதாவது ஜீரணம் இல்லாதது, அல்சரு, பர்ஃபெக்ட்டு ரொம்ப இருக்கிறது, இது இது போன்ற விஷயங்களால் அந்த மேல் வயிறு உப்பிக்குது, அது கொஞ்சம் வீக்கமாக இருக்குது. நீங்கள் ஜாக்கெட்லாம் போடுற மாதிரி இருந்தால் கூட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் இது வர்றவங்க அந்த கீழ் பட்டனை போட முடியல அப்படிங்கிறது போல். இது இது நம்ம பேசின இத்தனை விஷயங்களில் எதுவாக இருந்தாலும் அதுக்கான ஒரு ஈஸியான வீட்டு வைத்தியத்தை பார்க்கலாம். நூற்றம்பது தண்ணி பிடிக்கக்கூடிய ரெண்டு டம்ளரை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கோம். ஒரு டீஸ்பூன் முழு மல்லியை மல்லி விதை போட்டிருக்கோம். முக்கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறோம். இதை மூடி வச்சிட்றோம். கொஞ்சம் ஒரு கழிச்சது போல் மூடி வச்சிங்கன்னா நல்லா கொதிச்சு வரும், பொங்கி வராது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த முந்நூறு மில்லி தண்ணி நூற்றம்பதாக குறையணும், அதாவது ஒரு பங்கு அரை பங்காக குறையணும். இப்போ இது குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிதானத்தில் தான் நீங்கள் குறைஞ்சிருக்குன்னு நினச்சிக்கிட்டீங்க. ரெண்டு ஏலக்காயை தட்டி போடணும். இல்லைன்னா இந்த அளவுக்கு ஏலக்காய் பொடி ஒரு கண் மதிப்பாக ரெண்டு ஏலக்காய்க்குள்ளே குவான்டிட்டி போட்டு தட்டு போட்டு மூடிடுறீங்க. அதை ஆறி தானே குடிக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எடுத்த டம்ளர்லேயே அளந்துக்கிறீங்க. ஒரு நாளைக்கு முன்ன பின்ன கொஞ்சம் வரும். ஒரு சமயம் ஒன்றே கால் டம்ளராக வந்துடும், ஒரு சமயம் முக்கால் டம்ளர் வரும். இப்போ நம்ம வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா ஒரு நீங்கள் குடிக்கிற பொறுக்கிற சூடில் ஆற்றி காலையில், இரவுல, பெரும்பாலும் இரவு பொழுதில் நீங்கள் குடிக்கலாம். ஒரு ஏழு மணி போல் அப்படி குடிக்கலாம். இதுக்கு வந்து சாப்பிட்ருக்கணும், சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் குடிச்சிக்கலாம். குடித்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். இரவு பொழுது ரொம்ப சூட்டாக இருக்கும். வாரத்துக்கு நான்கு இரவுகள் மட்டும் எடுத்து பாருங்க. வயிறு உப்புசம் வரல, செரிமானம் நல்லா இருக்கிறது போல். ஏன்னா காலையிலேருந்து சாப்பிட்டது உங்களுக்கு இரவில் தான் தெரியும். தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஒரு இருபத்தோரு நாள் தொடர்ந்து எடுங்க. அப்புறம் கண்டிப்பாக நாலு நாள் விட்டுட்டு திரும்பவும் எடுங்க.